அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், so unit eight unit nine வந்து பார்த்தீங்கன்னா டென் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறதா சொல்லியிருந்தோம். அதில் இன்றைக்கி நம்ம unit nine தாங்க நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ unit நைனில் எதை சார்ந்த தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ்நாடு சார்ந்த பேசிக்கான தகவல்ஸ் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ண வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க கைஸ், இப்போது ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு டெஸ்ட் போலேயே நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தமிழ்நாடு சார்ந்த தகவல் தெரிஞ்சிட்ருக்கீங்கன்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கூற்றை கவனி. நான்கு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு என பெயர் மாற்ற கோரி எழுபத்தெட்டு நாட்கள் உண்ணா நோன்பு இருந்து உயிர் துறந்தவர் சங்கரலிங்கனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலில் தமிழ்நாடு என பெயர் மாற்றப்பட்டது. தமிழ்நாடு பரப்பளவில் பதினோராவது மாநிலமாகவும் மக்கள் தொகையில் ஆறாவது மாநிலமாகவும் உள்ளது. ஓகேங்களா? ஸோ இங்கே ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது, நீங்கள் பாருங்கள், அது கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். சூப்பர் is. இதுக்கான ஆன்சர் எதுங்க? அனைத்துமே சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஸோ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றணும்னு சொல்லிட்டு யார் இன்னும் எழுபத்தாறு நாட்கள். ஓகேங்களா? சாரி கேஸ். ஸோ ஏ ஒன்றாவது கூற்று வந்து இங்கே தவறாக இருக்குது. ஏன்னா எழுபத்தெட்டு நாட்கள் இல்லை, எழுபத்தாறு நாட்கள் வந்து உண்ணாவிரதம் இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் தந்தவர் தான் வந்து சங்கரலிங்கனார். அப்போ எழுபத்தி ஆறுன்னு வந்திருக்கணும். ஒன்றாவது கூற்று இங்கே தவறாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலு அன்றைக்கி என்ன பண்ணியிருப்பாங்க, தமிழ்நாடு மதராசுலேருந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பெயர் மாற்றிருப்பாங்க. ஸோ இந்திய அளவில் பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா பரப்பளவில் பதினோராவது பெரிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. மக்கள் தொகையில் ஆறாவது மாநிலமாக தமிழ்நாடு இருக்குங்க. அப்போ இது எல்லாமே கரெக்டாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ரெண்டு மூணு நாலு சரி. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்திருக்கணும். இதுக்கான ஆன்சர் பி, ரெண்டு மூணு நாலு சரி. ஓகேங்களா? அடுத்து தொடர்பற்றது எது? தமிழ்நாட்டோட அந்த மாநில பூச்சி, தமிழ்நாட்டின் மாநில பூச்சி தமிழன் மறவன் பட்டாம்பூச்சி. மாநில நதி காவேரி. தமிழக அரசின் சின்னம் தஞ்சை பெரிய கோவில் கோபுரம். மாநில பறவை மரகத புறா. ஸோ ஈஸியாக கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா சி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா மீதிலாம் கரெக்டு தான். மாநில பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் மறவன் பட்டாம்பூச்சி தான். மாநில நதி வந்து பார்த்தீங்கன்னா காவேரி தான். தமிழக அரசோட சின்னம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை இல்லைங்க, எதுங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர். ஓகேங்களா? ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டாள், ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டாள் கோபுரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசோட சின்னமாக வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? இது எப்போத்துலேருந்துன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டுலேருந்து கொண்டாடப்படுதுங்க, nineteen forty nine. So Kumaraswamy Raja அப்படின்றவர் தான் வந்து முதலமைச்சராக இருந்திருப்பார். குமாரசாமி ராஜா அப்படின்ற ஒரு முதலமைச்சராக இருக்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரோட அந்த கோபுரம் வந்து என்ன பண்ணப்பட்டது, தமிழக அரசோட அந்த சின்னமாக வந்து அறிவிக்கப்பட்டதுங்க.
ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் எதை அறிவிச்சிருக்காங்க? தமிழக அரசோட சின்னமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரத்தை அறிவிச்சிருக்காங்க, தஞ்சை பெரிய கோயில் அப்படின்ற தவிர. அப்போ இங்கே சி தான் வந்து ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடப்படுகிறது. ஸோ தமிழ்நாடு நாள், தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடப்படுகிறது. சூப்பர். நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நவம்பர் ஒன்று. சி தான் இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஓகேங்களா? ஏன்னா நவம்பர் ஒன்று தான் என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி தான் என்ன பண்ணியிருப்பார், அறிவிச்சிருப்பார். என்னன்னு, நவம்பர் ஒன்றை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இதுக்கப்புறம் தமிழ்நாடு நாளாக நம்ம வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பார். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மாநிலங்கள்லாம் பிரிஞ்சிருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஏன் கொண்டாடாமல் இருக்கோம் அப்படின்றதுனால தான் என்ன பண்ணுவாங்க, நவம்பர் ஒன்றை வந்து தமிழ்நாடு நாளாக வந்து கொண்டாடுறதுக்கு முடிவெடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து என்ன பண்ணுறாங்க, நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாளாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ அந்த மாநில மறுசீரமைப்பு சட்டம்லாம் உங்களுக்கு தெரியும், அது நம்ம கான்ஸ்டியூஷனில் படிச்சிருப்போம். ஓகேங்களா? அதில் அந்த ஸ்ரீ ராமுலு அப்படின்றவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, ஸோ உண்ணாவிரதம் இருந்து இறந்திருப்பார். அதுக்கப்புறம் தான் மாநில மறுசீரமைப்பு சட்டம்லாம் ஏற்றப்பட்டு அதுக்கப்புறம் தான் மாநிலங்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம அங்கேயே பார்த்துருப்போம். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். நான்காவது கொஸ்டின், தமிழகத்தில் தற்போது உள்ள மாநகராட்சிகள் எத்தனை? ஸோ தமிழகத்தில் தற்போது எத்தனை மாநகராட்சிகள் இருக்குது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இருபத்தி ஐந்து. சி தாங்க இதுக்கான ஆன்சர். இப்போ தற்போது இருபத்தஞ்சு மாநகராட்சிகளாக இருக்குது. ஏன்னா தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாருங்க, முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ என்ன பண்ணாருங்க, புதுசாக ஒரு நான்கு மாநகராட்சிகளை வந்து அறிவிச்சார். ஓகேங்களா? புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி. ஸோ இந்த ரெண்டு மா நான்கு மாவட்டங்கள் என்ன பண்ணியிருக்காரு, மாநகராட்சிகளாக வந்து தரம் உயர்த்திருக்காங்க. அப்போ ஏற்கனவே இருபத்தி ஒன்று இருந்தது. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிரகாரம் இருபத்தொன்று இருந்தது. இப்போ இது நாலையும் சேர்த்து எவ்வளோ மாறி இருக்குடா, மொத்தம் இருபத்தஞ்சு மாநகராட்சிகளாக மாறி இருக்கு. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மொழிவாரியாக தமிழ்நாடு உருவான போது இருந்த மாவட்டங்களின் எண்ணிக்கை யாது? ஓகேங்களா? பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவாரியாக வந்து தமிழ்நாடு வந்து உருவாச்சுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்தாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நவம்பரில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டம் கொண்டு வந்திருக்கோமாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தமிழ்நாடு வந்து மா மாநிலமாக தனி மாநிலமாக உருவாயிருக்கும். அப்போ இருந்த மாவட்டங்களோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு மாவட்டங்கள். ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அப்போ மொழிவாரி மாநிலமாக தமிழ்நாடு உருவாகும் போது இருந்த மாவட்டங்களோட எண்ணிக்கைன்னு கேட்பாங்க. பதிமூணு மாவட்டங்கள் தான் அப்போதைக்கு இருந்திருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க. தமிழ்நாட்டில் உருவான கடைசி மாவட்டம் எது? ஸோ தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க, இது இப்போ இருக்கக்கூடிய மாவட்டங்களோட எண்ணிக்கை நம்மளுக்கு தெரியும், முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் வந்து இப்போ இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நிறைய ப்ரொப்போசல் வந்து போயிருக்கு. சேலம், ஆத்தூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செய்யாரா ஆரணியா அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து அறிவிப்புகள் வரலாம். ஆனால் லாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு பிரிக்கப்பட்ட மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மயிலாடுதுறை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாவது மாநிலமாக வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, லாஸ்ட்டாக வந்து பிரிச்சிருந்தாங்க. நாகப்பட்டினத்துலேருந்து மயிலாடுதுறை வந்து பிரிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ முப்பத்தெட்டாவது மாநிலமாக பிரிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடா இத்தமிழ்கூறு நல்லுலகம் என தமிழக எல்லைகளை வரையறுக்கும் நூல் எது? பாருங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லைகள் வடவேங்கடம் தென்குமரி, வடையே வந்து வேங்கடத்திலையும் தெற்கே வந்து குமரியும் ஒரு தமிழ் எல்லைகளாக கொண்ட ஒரு நல்லுலகம் தான் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த நூல் எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏ தொல்காப்பியம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின்லாம் எதிர்பார்க்கலாம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்க தொல்காப்பியம். அடுத்து வையக வரைப்பில் தமிழகம் கேட்ப என கூறும் நூல் எது? வையக வரைப்பில் தமிழகம் கேட்ப என கூறக்கூடிய நூல் எது? சூப்பர், எதுங்க? புறநானூறு. பீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வையக வரைப்பில் தமிழகம் கேட்ப. ஓகேங்களா? ஸோ இதை தாங்க நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். தமிழகம் கேட்ப. ஸோ கேட்பன்னு வந்தால் புறநானூறு, புறநானூரை கேட்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கேட்பன்னு வந்தால் புறநானூறு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இமிழ்கடல் வேலி தமிழகம் விளங்க என பதிற்று பத்து எந்த பத்தில் தமிழகத்தை கூறுகிறது? பாருங்க, இது எந்த நூலுன்னே நம்ம சொல்லிட்டோம். இமிழ்கடல் வேலி தமிழகம் விளங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். அப்போ தமிழகம் விலங்கன்னு வந்தால் பதிற்று பத்து. அப்போ தமிழகம் கேட்பன்னு வந்தா என்னன்னு சொன்ன புறநானூறு. தமிழகம் விளங்க அப்படின்னு வந்தால் பதிற்று பத்து. அப்போ பதிற்று பத்தில் மொத்தம் பத்து பத்து இருக்கிறதான் பதிற்று பத்து. அதில் முதல் பத்தும் கடைசி பத்து நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்றது எல்லாமே நம்ம தமிழில் படிச்சிருப்போம். அதில் எந்த பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பற்றி இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா இரண்டாம் பத்து. ஓகேங்களா? ஸோ பதிற்று பத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் பத்தில் தான் இந்த இமிழ்கடல் வேலி தமிழகம் விளங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ தமிழகம் விளங்கன்னா பதிற்று பத்து ரெண்டாம் பத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அப்படியே லைட்டாக மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இமிழ்கடல் வரைப்பில் தமிழகம் அறிய. நான் ஏன் இந்த வேர்டெலாம் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன்னு இப்போ புரிய பாருங்க உங்களுக்கு. ஏன்னா அது ஆரம்பிக்கிறதெல்லாம் பாருங்க ஒரே மாதிரி ஆரம்பிக்கும். இமிழ்கடல் வேலின்னு பதிற்று பத்தில் வந்தது, இங்கே இமிழ்கடல் வரைப்பில்னு வந்திருக்கு. அங்கே பாருங்க வையக வரைப்பில்னு புறநானூரில் வந்தது. அந்த கன்ஃபியூஷன் ஆனான் தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வேர்டு ஞாபகம் வச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து ஆன்சர் ஆப்ஷன்லேருந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்போ இமிழ்கடல் வரைப்பில் தமிழகம் அறிய அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். ஓகேங்களா? அப்போ சிலப்பதிகாரத்தை அறியணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ புறநானூரை கேட்கணும்னு சொன்னேன். அப்போ தமிழகம் கேட்பன்னு வந்தால் புறநானூறு. ஓகேங்களா? தமிழகம் விளங்க, அப்போ விலங்கன்னு வந்தால் பதிற்று பத்து, பத்து பத்தா நம்மளுக்கு விளங்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. தமிழகம் விலங்கன்னு வந்தால் பதிற்று பத்து. சிலப்பதிகாரத்தை அறியணும்னு ஞாபகம் வச்சுங்க. சில தமிழகம் அறியன்னு வந்தால் சிலப்பதிகாரம்.
ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், உங்களுக்கான எப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கொடுப்போம் இல்லையா? இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கான யூனிட் நைனுக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்புத்தீவி நூல் என்னதுங்க? சம்புத்தீவு நூல் தமிழகம் மருங்கில், சம்புத்தீவு நூல் தமிழகம் மருங்கில் என கூறும் நூல் எது? ஸோ தம் சங்குத்தீவு நூல் தமிழக மருங்கில் என கூறும் நூல் எது? ஸோ நான்கு ஆப்ஷன் இருக்குது. இதுக்கான ஆப்ஷன் ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் நைன் கண்டினியூ பண்ணுறப்போ இதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே இருங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னும் வேகமாக வந்ததுக்கப்புறம் இதை கண்டினியூ வந்து பண்ண போகிறோம். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.